கனடாவில் நிலவிய பணியாளர் பற்றாக்குறை காரணமாக பல நிறுவனங்கள் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்களை தாராளமாக பணிக்கு அமர்த்த அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அரசினால் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் எதிர்பார்க்கப்பட்டதை விட வெளிநாட்டு பணியாளர்களின் எண்ணிக்கை 2 மடங்கு அதிகரித்துள்ளமையால் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த திட்டத்துக்கு கட்டுப்பாடு விதிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. உயர் அபாய துறைகளில் வெளிநாட்டு பணியாளர்களை பணிக்கமர்த்த கட்டுப்பாடுகள் விதிக்க உள்ளதாக தொழில்துறை அமைச்சரான ரண்டி பேஸ்னல் தெரிவித்துள்ளார். சில துறைகளில் மொத்தமாகவே வெளிநாட்டு பணியாளர்களை குறைந்த ஊதியத்துக்கு பணிக்கு அமர்த்த தடை விதிக்க திட்டமிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்காக நிறுவனங்கள் விண்ணப்பிக்கும் போது செலுத்த வேண்டிய $1000 கட்டணத்தை உயர்த்துவது முதலான விடயங்கள் குறித்து திட்டமிட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டம் குறித்து கனேடிய தனியார் தொழில்துறை கூட்டமைப்பின் தேசிய விவகாரங்கள் அமைப்பின் தலைவரான கிறிஸ்டியானோ சாண்டினி கருத்து வெளியிடுகையில், ஒரு குறிப்பிட்ட காலியிடத்துக்கு தகுதி வாய்ந்த கனேடிய பணியாளர் கிடைக்கவில்லை என்றால் அந்த இடத்துக்கு வெளிநாட்டவர்களை பணி அமர்த்துவதற்காக இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்தார். ஆனால் சில மோசமான தரகர்கள் இந்த விடயத்தை பயன்படுத்தி கொண்டு மோசடி செய்து ஆட்களை பணிக்கு அழைத்து வருகிறார்கள். அதை கட்டுப்படுத்த பல கட்டுப்பாடுகளை விதிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.